அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் முப்பதாம் நாள், ஆடி மாதத்து கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்துல செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதுவும் இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் வந்து அம்பாள் வழிபாட்டிற்கு மட்டுமல்லங்க, கன்னி தெய்வ வழிபாடு, விளக்கு பூஜை செய்யறதுக்கு, ராகு கால நேரத்துல பூஜை செய்யறதுக்கு, கோயில்ல கூழ் ஊத்துறதுக்கு, தர்மம் செய்யறதுக்கு, தானம் செய்யறதுக்கு, இதை மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமா நீங்கும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க தவறாம ராகு கால நேரத்துல இந்த ஒரு பொருளை அம்பாள் ஆலயத்துக்கு வாங்கி கொடுங்க. இந்த நாள்ல அடுத்தடுத்து செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், ஆடி கடைசி வெள்ளி என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், கோகுலாஷ்டமி என்று உத உணவளிக்க விரும்பினாலும், விநாயகர் சதுர்த்தி என்று உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். மேலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நாளறிந்து நேரமறிந்து திதியறிந்து ஓரை அறிந்து வழிபட்டவனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை என்பதே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வழிபாட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்கணும் அப்படின்னா நம்பிக்கையோடு செய்யணும். ஒன்று. ரெண்டு, நாம் வழிபாடு செய்யற நாளில் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நாம் உணவளிக்கணும். ஏன்னா போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் செல்வம் இந்த அன்னதானம் தான். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு, என்னால் வந்து ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுல நான் வசதியாக இல்லைங்கங்க, கொஞ்சோண்டு அரிசி எடுத்து எறும்புக்கு போடுங்க, இல்லை பறவைகளுக்கு ரெண்டே ரெண்டு பருப்பு எடுத்து போடுங்க, மீன்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பொறி வாங்கி போடுங்க. உங்களால் எது முடிந்தாலும் ஒரே ஒரு வாழைப்பழம் வாங்கி ஒரு பசுவுக்கு கொடுங்க. ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு நீங்கள் உணவளிச்சிங்க அப்படின்னா அன்றைய நாளில் நீங்கள் மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் சரி, யாகம் செஞ்சாலும், பூஜை செஞ்சாலும், திருவிளக்கு பூஜை செஞ்சாலும், என்ன செஞ்சாலும் அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ராகு கால நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு. இந்த ராகு கால நேரத்துக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு போயிடலாமா? தவறே கிடையாது. நீங்கள் அம்பாள் ஆலயத்துக்கு போய் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அம்பாள் ஆலயத்தில் அபிஷேகத்துக்கு தேவகனி என்று அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுக்கணும். எத்தனை வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது உங்கள் விருப்பப்படி வாங்கி கொடுத்துக்கலாம். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு ஒற்றைப்படையில் வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அம்பாளுடைய அபிஷேகத்துக்கு கண்டிப்பாக எலுமிச்சை சாறு பயன்படுத்துவாங்க.
அந்த எலுமிச்சை சாறுக்கு தேவையான எலுமிச்சம் பழத்தை நாளை தினம் நீங்கள் வாங்கி கொடுத்தால் உங்கள் துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் அம்பாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.